டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசேக்கியேல் நாற்பத்தி ஐந்து. நாட்டில் ஆண்டவருக்குரிய பகுதி. நீங்கள் நாட்டை பங்கிட்டு உரிமையாக்கி கொள்ளுகையில் ஆண்டவருக்கு நாட்டின் ஒரு பகுதியை அர்ப்பணிக்க வேண்டும். அது இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழம் அகலமும் உடையதாக இருக்க வேண்டும். அப்பகுதி முழுவதும் தூய்மையானதாக இருக்கும். அதில் ஐநூறு முழ சதுர நிலம் தூயகத்துக்கென ஒதுக்கப்படும். ஐம்பது முழம் அதை சுற்றி திறந்த வெளியாயும் விடப்படும். தூய நிலப்பகுதியில் இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழ அகலமும் கொண்ட ஒரு பகுதியை தெரிந்தெடுக்க வேண்டும். அவ்விடத்தில்தான் தூயகமும் திருத்தூயகமும் அமையும். அவ்விடமே தூயகத்தில் நின்று ஆண்டவருக்கு முன் பணிபுரிய வரும் குருக்களுக்குரிய தூய நிலப்பகுதியாய் இருக்கும். அது அவர்களின் வீடுகள் இருக்கும் பகுதியாகவும் கோவிலுக்கான தூய பகுதியாகவும் அமையும். இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழ அகலமும் கொண்ட ஒரு பகுதி கோவிலில் பணிபுரியும் லேவியர்களுக்கு உரியதாகும். அவர்களுக்கு இருபது அறைகள் உடைமையாய் இருக்கும். தூய பகுதியை ஒட்டி ஐயாயிரம் முழ அகலமும் இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் கொண்ட ஒரு பகுதியை நகருக்கென ஒதுக்கி வைக்க வேண்டும். அது இஸ்ரேல் வீட்டார் அனைவருக்கும் உரியதாய் இருக்கும். தலைவனுக்கான நிலம். தூய பகுதிக்கும் நகருக்கென ஒதுக்கப்பட்ட பகுதிக்கும் இடையில் தலைவனுக்குரிய நிலம் இருக்கும். மேற்கு பகுதியிலிருந்து மேற்கு எல்லை வரைக்கும், கிழக்கு பகுதியிலிருந்து கிழக்கு எல்லை வரைக்கும் நீண்டு மேற்கிலிருந்து கிழக்காக நீண்டிருக்கும் ஒவ்வொரு குலப்பகுதியின் நிலத்திற்கும் இணையாக இது இருக்க வேண்டும். இந்த நிலமே இஸ்ரேலின் தலைவனது உடைமையாயிருக்கும். என் தலைவர்கள் இனிமேல் என் மக்களை துன்புறுத்த மாட்டார்கள். மாறாக இஸ்ரேல் வீட்டினர் தங்கள் குலத்திற்கேற்றவாறு நிலத்தை உரிமையாக்கிக் கொள்ள அனுமதி அளிப்பர். தலைவனுக்கான நெறிமுறைகள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. இஸ்ரேலின் தலைவர்களே, நீங்கள் வன்முறையையும் அடக்குமுறையையும் விட்டொழியுங்கள். நீதியையும் நியாயத்தையும் கடைபிடியுங்கள். என் மக்கள் நில உரிமை இழக்க செய்வதை நிறுத்துங்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். உங்களிடம் சரியான எடைக்கருவிகள் இருக்க வேண்டும். சரியான எடையுள்ள மரக்காலும் சரியான அளவுடைய குடமும் உங்களிடம் இருக்க வேண்டும். மரக்காலும் குடமும் ஒரே அளவில் இருக்க வேண்டும். குடம் என்பது கலத்தில் பத்தில் ஒரு பகுதியை கொண்டிருக்க வேண்டும். மரக்கால் என்பதும் கலத்தில் பத்தில் ஒரு பகுதியை கொண்டிருக்க வேண்டும். கலம் என்பதே இரண்டு இரண்டுக்கும் பொதுவானது. செக்கேல் என்பது இருபது கேராக்களை கொண்டிருக்க வேண்டும். ஒரு மினாவில் இருபது செக்கேல்களும் இருபத்தைந்து செக்கேல்களும் பதினைந்து செக்கேல்களும் இருக்க வேண்டும். நீங்கள் படைக்க வேண்டிய சிறப்பு காணிக்கை இதுவே. ஒவ்வொரு கலம் அளவு கோதுமையிலும் ஒரு மரக்காலில் ஆறில் ஒரு பகுதியை, ஒவ்வொரு கலம் அளவு வாற்கோதுமையிலும் ஒரு மரக்காலில் ஆறிலொரு பகுதியையும் கொடுக்க வேண்டும். படைக்க வேண்டிய எண்ணெய் குடம் அளவையால் அளக்கப்படும். ஒவ்வொரு குடம் அளவு எண்ணெயும் கலத்தில் பத்திலொரு பகுதியாகும். கலம் என்பது பத்து குடங்கள் அல்லது ஒரு கலம். ஏனெனில் பத்து குடங்கள் ஒரு கலத்திற்கு இணையாகும். இஸ்ரயேலின் வளமான மேய்ச்சல் நிலத்தில் இருநூறு ஆடுகள் உள்ள ஒவ்வொரு மந்தையிலிருந்தும் ஓர் ஆட்டுக்குட்டி எடுக்கப்பட வேண்டும். பாவக் கழுவாய்ப் பலிகளான தானியப் படையலுக்கும் எரிபலிகளுக்கும் நல்லுறவுப் பலிகளுக்கும் அது பயன்படுத்தப்படும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இஸ்ரயேலின் தலைவனுக்குக் கொடுக்கும் இச்சிறப்புக் காணிக்கையை நாட்டின் மக்கள் யாவரும் கொடுக்க வேண்டும். இஸ்ரயேலின் திருநாள்களிலும் அமாவாசை நாள்கள், ஓய்வு நாள்கள் மற்றும் இஸ்ரயேலின் எல்லாச் சிறப்புத் திருநாள்களிலும் எரிபலிகளுக்கும் தானியப் படையல்களுக்கும் நீர்மப் படையல்களுக்கும் வேண்டியவற்றை அளிக்க வேண்டியது தலைவனின் பொறுப்பாகும். அவன் இஸ்ரயேல் வீட்டார் சார்பில் பாவக் கழுவாய் செய்ய பாவம் போக்கும் பலிகள், தானியப் படையல்கள், எரிபலிகள், நல்லுறவுப் பலிகள் ஆகியவற்றிற்குத் தேவையானவற்றைத் தருவான். விழாக்கள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. முதல் மாதத்தின் முதல் நாளில் நீங்கள் மாசு மறுவற்ற ஓர் இளங்காளையை மந்தையிலிருந்து எடுத்து தூயகத்தைப் புனிதப்படுத்த வேண்டும். குரு பாவம் போக்கும் பலியின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து அதைக் கோவிலின் கதவு நிலைகளிலும் பீடத்து விளிம்பின் நான்கு முனைகளிலும் உள்முற்றத்தின் வாயில் நிலைகளிலும் பூச வேண்டும். அறியாமையாலோ அல்லது உள்ளெண்ணமின்றியோ தவறு செய்தோருக்காக மாதத்தின் ஏழாம் நாளில் இதேபோல் செய்து கோவிலுக்காகப் பாவக்கழுவாய் செய்ய வேண்டும். முதல் மாதத்தின் பதினான்காம் நாள் உங்களுக்குப் பாஸ்கா திருநாளாக இருக்கும். அது ஏழு நாள் தொடரும். அந்நாள்களில் நீங்கள் புளியாத அப்பங்களையே உண்ண வேண்டும். அந்த நாளில் தலைவன் தனக்காகவும் நாட்டின் எல்லா மக்களுக்காகவும் பாவம் போக்கும் பலிக்கென ஒரு காளையைக் கொடுக்க வேண்டும். திருவிழாவின் அந்த ஏழு நாள்களிலும் ஒவ்வொரு நாளும் அவன் ஆண்டவருக்கு எரிபலிக்கென மாசுமறுவற்ற ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கிடாய்களையும் பாவம் போக்கும் பலிக்கென ஒரு வெள்ளாட்டுக்கிடாயையும் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு காளைக்கும் ஓர் ஆட்டுக்கிடாய்க்கும் ஒவ்வொரு மரக்கால் அளவு தானியப் பலிப்பொருள்களையும் ஒவ்வொரு மரக்கால் தானியப் பொருளுக்கு ஒரு கலயம் அளவு எண்ணெயையும் அளிக்க வேண்டும். ஏழாம் மாதத்தின் பதினைந்தாம் நாளில் தொடங்கும் திருவிழாவில் ஏழு நாள்களிலும் இவ்வாறே பாவம் போக்கும் பலிப்பொருள்கள், எரிபலிப்பொருள்கள், தானியப் படையல், எண்ணெய்ப் படையல் ஆகியவற்றை அவன் அளிக்க வேண்டும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.